உங்கள் தலைமுறையின் பசிப்பிணியை போக்கி ஒரே நொடியில் கோடி சிவலிங்கத்தை தரிசிக்கும் சக்தி கொண்ட அபிஷேகம் எது தெரியுமா? உலகத்துக்கே படியளக்கும் சிவபெருமானே ஒருமுறை பிச்சை எடுத்த நாளெது? அவருக்கு அன்னமிட்ட அன்னபூரணி யார்? 2025 மிக சக்தி வாய்ந்த pournami இதுதான். ஐப்பசி 19 november 5. இந்த நாளில் சிவனின் அன்னாபிஷேகம் கண்டால் என்னென்ன அதிர்ஷ்டம் கிடைக்கும்? என் இனிய உறவுகளே, உலக உயிர்களுக்கு உணவளிக்கும் பரம்பொருளான சிவபெருமானே ஒரு காலத்தில் பசிப்பிணி நீங்க பிச்சை எடுத்தார் என்றால் நம்ப முடிகிறதா? அந்த பிணி நீங்கிய நாள் ஒரு மகா pournami நாள். அந்த விசேஷமே அன்னாபிஷேகம். 2025ஆம் ஆண்டு ஐப்பசி 19 november 5 புதன்கிழமை அன்று இந்த மகா அன்னாபிஷேகமும் pournami விசேஷமும் இணைந்து வருகிறது. இந்த விசேஷத்தின் முழு வரலாற்றையும் பலன்களையும் அறிந்து கொள்ளுங்கள். முதலில் அன்னாபிஷேகம் ஏன் செய்யப்படுகிறது என்று பார்ப்போம். ஒரு சமயம் படைப்பு கடவுளான பிரம்மன் தான் சிவனுக்கு நிகரானவர் என்று அகந்தையுடன் இருந்தார். அந்த அகந்தையை நீக்க சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். துண்டிக்கப்பட்ட அந்த கபாலம் ஒரு பிச்சை பாத்திரமாக மாறி சிவபெருமானின் கையை பற்றி கொண்டது. இதுவே சிவனுக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம். அந்த கபால பாத்திரம் அன்னத்தால் நிரம்பினால்தான் தோஷம் நீங்கும் என்பதே விதி. சிவபெருமான் கபாலத்துடன் காசிக்கு சென்றபோது அகிலம் காக்கும் அன்னை பார்வதி அன்னபூரணியாக வடிவெடுத்து அந்த பாத்திரம் நிரம்பும் அளவுக்கு அன்னமிட்டார். அப்போதுதான் சிவனின் கையில் ஒட்டியிருந்த கபாலம் நீங்கி அவர் தோஷம் நீங்க பெற்றார். அன்னை அன்னபூரணி சிவனுக்கு அன்னமிட்டு தோஷம் நீக்கிய அந்த புனித நாளே இந்த aippasi pournami. அன்று முதல் அனைத்து சிவாலயங்களிலும் ஐயனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் மரபு உருவானது. அன்னாபிஷேகத்தை கண்டால் என்ன கிடைக்கும்? இந்த அபிஷேகம் தரும் பலன்கள் ஏராளம். சிவலிங்கத்தின் மீது சாத்தப்படும் ஒவ்வொரு சாத பருக்கையும் ஒரு சிவலிங்கமாகவே கருதப்படுகிறது. எனவே ஒரு அன்னாபிஷேகம் கண்டாலே நீங்கள் ஒரே நேரத்தில் கோடி சிவலிங்கங்களை தரிசித்த மகா புண்ணியத்தை பெறலாம். அன்னத்தின் தெய்வீக வடிவத்தை குறிக்கும் இந்த அபிஷேகத்தை கண்டால் உங்கள் ஏழேழு தலைமுறைக்கும் உணவு பஞ்சம் வராது. வறுமை நீங்கி வாழ்வில் வளம் பெருகும். pournami அன்றுதான் சந்திரன் தன் 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் காட்சி தருகிறார். சந்திரனை சடையில் சூடிய சிவனுக்கு சந்திரன் முழு ஒளியுடன் இருக்கும் இந்த நாளில் அபிஷேகம் செய்வது வாழ்வில் சுகபோகத்தையும் நிம்மதியையும் தரும். அபிஷேகம் முடிந்த பின் கிடைக்கும் அன்னப்பிரசாதத்தை உண்டால் தீராத நோய்கள் தீரும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் அபிஷேக அன்னம் நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு நீர்வாழ் உயிர்களுக்கும் உணவாகிறது. இந்த உலகிலுள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கும் ஈசனுக்கு நாம் செய்யும் நன்றி கடனே இந்த மகா அன்னாபிஷேகம். நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் இந்த ஐப்பசி 19 november 5 அன்று அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று இந்த அற்புதமான அன்னாபிஷேக காட்சியை கண்டு சிவபெருமானின் பேரருளை பெற்று சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற தத்துவத்தை உணருங்கள். சிவபெருமானுக்கு அன்னமிட்ட அன்னை அன்னபூரணியை போற்றுவதன் மூலம் வாழ்வில் அனைத்துக்கும் பஞ்சம் வராது. அன்னாபிஷேகத்தின் போது இந்த ஸ்தோத்திரம் மிகவும் முக்கியமானது.
ஓம் அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லவே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி. ஓம் அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லவே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி. ஓம் அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லவே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி.
இந்த மந்திரத்தை அன்னாபிஷேகத்தின் போது சொல்வதால் உங்கள் தலைமுறைகளுக்கும் உணவு பற்றாக்குறை வராது. உணவின் மீதுள்ள மதிப்பு உயரும்.
அன்னாபிஷேகம் நடக்கும்போது ஆலயத்தில் ஒலிக்கும் வேத மந்திரங்களை கேட்பது மனதை ஒருமுகப்படுத்த உதவும். இந்த அரிய தகவலை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்னமாய் அருளும் அன்னபூர்ணி போற்றி, ஆற்றல் தந்தை அன்னையாய் நில்லும் அம்மா போற்றி, அன்பின் வடிவே அகிலம் காக்கும் தாயே போற்றி, அருள் சுரங்கம் ஆனந்த சுரபி போற்றி, அகன்ற பசியை நீக்கும் அருள் நீ போற்றி, உயிர்க்கு ஊட்டம் தரும் உன்னருள் போற்றி, உபாசி நலமளிக்கும் உமையே போற்றி, உலகமெல்லாம் உன்னருளால் நிறைந்ததே போற்றி, உண்மை தாயே உன்னருளே வாழ்க்கை போற்றி, ஊட்டமளிக்கும் மொழி நாயகி போற்றி, கருணை கரம் நீட்டும் காமாட்சி போற்றி, கரமர தாயே கமலநயனே போற்றி, கனிந்த மனதோடு காத்திடும் தாய் போற்றி, கடலன கருணை கொண்ட காசிதாய் போற்றி, நன்னயம் செய்யும் நிதானமாய் நீ போற்றி, நலங்கொடை தந்த நயமணி போற்றி, நித்திய ஜீவன் நல்லும் நிதானதாய் போற்றி, நவிலும் நாமம் போற்றும் நயனே போற்றி, நல்வழிகாட்டும் நாயகி போற்றி, பக்தர்க்கு பசியை போக்கும் பராசக்தி போற்றி, பசித்த உயிர்க்கு அன்னம் அளிக்கும் பவானி போற்றி, பரமஜோதி பவனாசினி போற்றி, சர்வலோக நாயகி சக்தி போற்றி, சங்கீத ராகமாய் நின்ற அம்மா போற்றி, சமயமெல்லாம் ஒன்றாய் நிற்கும் தாய் போற்றி, சதாசிவனின் சக்தி சார்ந்த தாய் போற்றி, தெய்வ ஒளி தாயே தேவி போற்றி, திருவடி சார்ந்தோர்க்கு தஞ்சம் போற்றி, தங்க ஒளிமணி தாயே தாயம்மா போற்றி, தானமளிக்கும் தாயே திவ்ய ரூபம் போற்றி, தினம் நினைக்கும் ஒவ்வொருக்கும் தரிசனம் போற்றி. என் இனிய உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்கள். அப்போதுதான் எங்கள் வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.